ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி வந்து டிஃபன் பண்ணலான்ட்டு பொங்கலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சரிசி வந்து மூணு கிளாஸ் பச்சரிசிக்கு ஒரு கிளாஸ் சிறுபருப்பு, ஒரு கிளாஸ் சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு மூணு நாலு தண்ணி கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இது ரேஷன் பச்சரிசி தான். நல்லா ஒரு அஞ்சாறு தம்பி தண்ணியில் அலம்பிக்கோங்க. ஒரு சிறு கொஞ்சம் சின்ன ஒரு உப்பு போட்டு இதை வேக வச்சுக்கலாம். குக்கரில் சேர்த்து வேக வச்சு வச்சு பாருங்கள். இது ஒரு மூணு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் கணக்கில் ஒரு கிளாஸ் ப பச்சை ப பருப்பு அந்த கணக்கில் வச்சுருக்கேன். மூணு கிளாஸ் அரிசிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு எட்டு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் குழைய வேகணும். இது இவ்வளோ கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா இது பாதி வந்து இனிப்பு பொங்கல், இனிப்பு பொங்கலுக்கு செய்ய எடுத்துக்க போகிறேன். பாதி வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்ற பொங்கல். அதனால் வந்து கொஞ்சம் இனிப்பு சுவை தூக்கலாக தெரியுன்றதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து தான் நான் வேக வச்சுருக்கேன். இது பாதியாக எடுத்துக்கலாம். பாதி வந்து இனிப்புக்கும் பாதி வந்து நார்மல் பொங்கல் சட்னி வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த நார்மல் பொங்கலுக்கும் பிரித்து எடுத்துக்கலாம். பாதி வந்து இது இது காரத்துக்காகவும் இது இனிப்புக்காகவும் பாதியாக பிரிச்சுட்டேன். இது காரம் பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, சீரகம் சீரகம் கொஞ்சம் பெருங்காயம் வச்சுருக்கேன். நான் வந்து மிளகு வந்து கொஞ்சம் நுணுக்கி வச்சுக்கிறேன். முழுசு முழுசாக இருந்தால் எடுத்து வச்சுருவாங்க. இது நுணுக்கிட்டால் நம்ம சாதத்தோடய சாப்பிட்ருவோம், நமக்கு தெரியாது. நிறைய பேர் முழுசாக இருந்தால் அதை அப்படியே தனியாக ஒதுக்கி வச்சுருவாங்க. இது இனிப்பு பொங்கலுக்காக கொஞ்சம் முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நெய் சேர்த்து வறுத்துக்கலாம். இது இனிப்புக்கான பொங்கல். இது இதில் வந்து ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கு கணக்குன்னா நீங்கள் முக்கால் கிளாஸ் சர்க்கரை வெல்லம் சேர்த்துக்கோங்க, அதுதான் கணக்கு. நான் இதை பாதியாக பிரித்ததுனால உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே ஒரு சிட்டிக்கு நம்ம உப்பு போட்டதுனால இனிப்பு நல்லா தூக்கலாக நமக்கு காட்டும். இது அப்படியே ஸ்லோலேயே வச்சு அப்படியே கிண்டி விட்டுட்டிங்கன்னா அந்த அப்படியே அந்த வெல்லம் அப்படியே உருகிடும். கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஸ்லோலேயே வச்சு வறுத்துக்கோங்க. இதை லேசாக வறுத்தா போதும். பொங்கல் இனிப்பு பொங்கலை சேர்த்துக்கலாம். இந்த அளவு கலர் மாறினாலே போதும். நம்ம வந்து டைரெக்டாக அப்படியே பொங்கலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு காட்டுறேன். சக்கரை பொங்கலை அந்த சேர்த்தாச்சு. இப்போது வெல்லமும் நல்லா பாதி மேலே உருகிடுச்சு. நான் அப்படியே ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். அப்படியே பொறுமையாக அது அப்படியே உருக்கட்டும். அந்த வெல்லம் நல்லா உருகிருக்கும். இதில் நீங்கள் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம். ஏன்னா அந்த வெல்லமே உருகுனாலே கொஞ்சம் தண்ணி விடும். நல்லா சூடாக சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் சுட இருக்கட்டும். இந்த இன்னும் ஒரு சில வெல்லம் உருகாமல் இருக்குது, அதுவும் அப்படியே உருகிரும். இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதே கடாயிலேயே நம்ம இஞ்சி தட்டி வச்சது, மிளகு நுணுக்கி வச்சது, பெருங்காயம், சீரகம், கொஞ்சம் முந்திரி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது அப்படியே இந்த நெய்யிலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதில் உப்பு போட்டிருக்கேன் பாருங்கள், இந்து உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா அதில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு தானே வேக வச்சோம், அதனால் இந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் டேரெக்டாக இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். லைட்டாக இஞ்சியோட வாசனை இதெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணியோடு சேர்த்தது நம்ம இதில் போட்டு நல்லா கலக்க, சாதத்தோடு போட்டு கலக்கும் போது நல்லா அப்படியே நல்லா கொல கொலன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வர வரன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ உப்பு போட்டிருக்கோம் வேறு, அதனால் இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இருக்க மாதிரி தெரியும் பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம், அவ்வளோதான். இதில் மஞ்சத்தூள்லாம் நீங்கள் போடணுன்றது இல்லை. இது வெண்பொங்கல் நல்லா வெள்ளையாகவே இருக்கட்டும். இது சட்னிக்கு பார்த்திங்கன்னா தேங்காவும் பொட்டுக்கடலை சொல்லுவாங்க, உடச்சக்கடலை சொல்லுவாங்க. இதுவும் கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். சாம்பாரும் சட்னியும் சேர்த்து கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் சாம்பார் வைக்கல, வெறும் சட்னி மட்டும்தான். இதுவே போதும்னு சொல்லி விட்டாச்சு இன்றைக்கி.